புலம்பெயர் நாடுகளில் வாழும் ஈழத்தமிழர் பல நாடுகளில் புகலிடம் கோரிய நிலையில் குறிப்பிட்ட காலப்பகுதிக்கு தாயகத்திற்கு செல்ல முடியாது என்பது சட்டமாகும். இந்த நிலையில் திருமணம் செய்வோர் மற்றும் உறவினர்களை சந்திக்க விரும்புவோர் இந்தியா சென்று அதனை நிறைவேற்றுவர். இவ்வாறான நிலையில் சென்னை விமான நிலையம் ஊடாக பயணிக்கும் ஈழத்தமிழர்களுக்கு எதிராக அங்கு பணியாற்றும் அதிகாரிகள் செயற்படுவதாக ஏற்கனவே பல்வேறு குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டிருந்தன. இந்த நிலையில் பிரான்சில் இருந்து சென்ற ஈழத்தமிழ் இளைஞனை சந்திக்க சென்ற பெண்ணிடம் சென்னை விமான நிலையத்தில் உள்ள அதிகாரிகள் மோசமாக செயற்பட்டமை குறித்து சர்ச்சை நிலை ஏற்பட்டுள்ளது. பிரான்ஸ் வாழ் ஈழத்தமிழரான ஜெயகாந்திற்கும் தாயகத்தில் உள்ள தனுஷிகா என்ற பெண்ணுக்கும் கடந்த வருடம் இந்தியாவில் திருமணம் நடந்துள்ளது. தமது சடங்குகளை நிறைவு செய்து கொண்டு சில தினங்களில் இருவரும் தமது நாடுகளுக்கு சென்றுள்ளனர். இந்த நிலையில் சில மாதங்களில் பிரான்சில் இருந்து வந்த கணவனை சந்திக்க சென்னை விமான நிலையம் சென்ற தனுஷிகாவிடம் சென்னை விமான நிலையத்தில் உள்ள அதிகாரிகள் மோசமாக செயற்பட்டதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. பொதுவாக புலம்பெயர் நாடுகளில் வாழ்வோர் 21 பவுனுக்கும் அதிகமான தங்கத்தை கொண்ட தாலியை அணிவது வழமையாகும். இந்த நிலையில் புதுமண பெண்ணான தனுஷிகா அணிந்திருந்த தாலி கடத்தல் நடவடிக்கைக்கு இணையானது என குற்றம் சாட்டி விமான நிலைய அதிகாரிகளால் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. இதனால் கடும் அதிருப்தி அடைந்த ஜெயகாந்த் தனுஷிகா சென்னையில் உள்ள நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்துள்ளனர். இந்த நிலையில் சில தினங்களுக்கு முன்னர் இடம்பெற்ற வழக்கு விசாரணையில் முரணான வகையில் புதுமண பெண்ணின் தாலி பறிக்கப்பட்டுள்ளதாக சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி கிருஷ்ணன் ராமசாமி தெரிவித்துள்ளார். தாலி என்பது நம் நாட்டின் கலாச்சாரத்தை கொண்ட பெண்களுக்கு புனிதமானது என நீதிபதி கிருஷ்ணன் ராமசாமி தெரிவித்துள்ளார். விசாரணை என்ற பெயரில் அதை கழட்டச் சொல்லி பறிமுதல் செய்வது என்பது ஏற்றுக்கொள்ள முடியாதது ஒன்று. இது கண்டனத்துக்குரியது. எனவே சம்பந்தப்பட்ட சுங்கத்துறை பெண் அதிகாரி மீது உயரதிகாரிகள் துறை ரீதியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும். அத்துடன் மனுதாரரிடமிருந்து பறிமுதல் செய்துள்ள தாலியை திருப்பிக் கொடுக்க வேண்டும் என உத்தரவிட்டுள்ளார்.